தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கிற இடம் திருவண்ணாமலை மாவட்டங்க. இது திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் தாலுக்காவில் அமைஞ்சிருக்குது. இந்த வழியில் வந்து டிராக்டர்லாம் வந்து போகிறதுக்கு வண்டி பாதை வழி இருக்குதுங்க. இது வந்து ஒரு ஏரிக்கரை மேலே வழி வருது, பாஞ்சடி வழி வருது. அந்த வழியிலேருந்து வண்டி கீழே இறங்குற மாதிரி சைட் இருக்குதுங்க. மொத்தம் புஞ்ச இடம் 1.5 ஏக்கரு, ஒரு ஏக்கர் 50 சென்ட்டு புஞ்சைங்க இது. இதில் கிணறு, இபி, ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. ஒரு அருமையான சைட்டு. இது ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு யூஸ் ஆகுங்க. இதில் கிணறு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு கிணறு ஒன்று இருக்குது. ஒரு கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. கிணறு காட்டுற பாருங்க உங்களுக்கு. இதாங்க கிணறு. தண்ணிலாம் இருக்குது. அருமையான கிணறு தான், தண்ணி பிரச்சனை கிடையாது. இங்க பாருங்க, கிணறு காட்டுற பாருங்க, தண்ணிலாம் இருக்குது. ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. இடம் வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது, பெண்டு கிண்டு இல்லை. என்னென்னா இடம் வந்து மேலே இருந்து கொஞ்சம் டவுனாக வருது. இது ஒரு அருமையான சைட்டு. இது விலை வந்து 35,000 ரூபா சொல்கிறாங்க. புஞ்ச இடங்க, ரெட் சாயில் மண், புஞ்ச இடம். இடம் வந்து ஸ்கொயராக தான் இருக்குது. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறதுக்கு நல்ல தரமான இடம் தான். நம்ம சைட்டு வந்து ஊரை ஒட்டி தான் இருக்குது. இந்த ஆக்கூர் வந்தவாசி டு காஞ்சிபுரம் அந்த ரூட்டில் பார்த்தீங்கன்னா ஆக்கூர் கூட்டு ரோட்லேருந்து சைட்டு 4 கிலோமீட்டர் தான் வருது. அந்த பைபாஸ்லேருந்து ஒரு அருமையான சைட்டுங்க. ஒரு ஏக்கர் 50 சென்ட்டுங்க இது. பைப் லைன்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குது. அதனால் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறதுக்கு இல்லை ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு யூஸ் ஆகுங்க. ஒரு ஏக்கர் 50 சென்ட்டுங்க. இது திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் தாலுக்காவில் அமைஞ்சிருக்குது. உத்திரமேரூர்லேருந்து சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 25 கிலோமீட்டர் வரும். காஞ்சிபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 20 கிலோமீட்டர் வருங்க. செய்யார்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 கிலோமீட்டர் வரும். ஆக்கூர் கூட்டு ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர் வருங்க. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனராண்ட பேசிக்கலாங்க. இது விலை வந்து 35,000 ரூபா சொல்கிறாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இதில் பைப் லைன் எல்லாமே இருக்குது. இடம் வந்து ஸ்கொயராக இருக்குதுங்க. இது ஒரு அருமையான சைட்டு. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.